எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலிற்கு வரவேற்கின்றோம். அனைத்து வகை பள்ளிகளிலும் வரும் கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்திற்கான மாணவர் சேர்க்கை பேரணி நடைபெற்று வருகிறது. இந்த பேரணி வாயிலாக நம் பள்ளியில் தற்போது எந்தெந்த மாணவர்களை சேர்க்கப்பட வேண்டும், எந்த மாணவர்களை சேர்க்கக்கூடாது என்ற விவரத்தை எமிஸ் வலைதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக சேர இருக்கும் மாணவர்களின் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் ஏற்கனவே இந்த மாணவர் சேர்க்கை பேரணி வாயிலாக நம் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவரின் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் பதிவு செஞ்சுருப்போம். அந்த மாணவர்களுக்கு மேலும் இரண்டு புதிய விவரங்களை நம்ம பதிவு செய்யணும். அது என்ன விவரங்கள், அதை எவ்வாறு பதிவு செய்வது, இது போன்ற அனைத்து விவரங்களையும் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா emis dot T N schools dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களோட பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இதில் மேலே இருக்க த்ரீ லைனை டச் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஸ்டூடெண்ட், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ரோல்மெண்ட், அது கீழே first option students admission campaign academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அந்த ஆப்ஷனை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, அதாவது நம் பள்ளியில் தற்போது எந்தெந்த மாணவர்கள்லாம் இந்த மாணவர் சேர்க்கை பேரணி வழியாக நம் மாணவர்களை சேர்க்க முடியும், எந்த மாணவர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்றத சில தகவல் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. This campaign from is applicable only for students from Anganwadi, அதாவது அங்கன்வாடியிலிருந்து நம் பள்ளியில் புதிதாக மாணவர்களை நம்ம சேர்க்க முடியும். Students from private schools pre-K G to twelfth standard, அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து நம் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க முடியும். Students from other states and countries, அதாவது மற்ற மாநிலம் மற்ற நாடுகளிலிருந்து நம் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க முடியும். அதுக்கடுத்து direct admission from new entry, புதிதாக ஒரு மாணவரை எங்கேயுமே படிக்காமல் புதிதாக ஒரு மாணவர் வயது வந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களை வந்து நம் பள்ளியில் சேர்க்க முடியும். அடுத்து எந்தெந்த மாணவர்களை தற்போது நம் பள்ளியில் சேர்க்கக்கூடாது அப்படின்றத பார்த்தோன்னா not applicable for transferred and promoted students from government and aided schools, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆன பையனையோ அல்லது ப்ரொமோட் ஆன பையனையோ நம் பள்ளியில் தற்போது சேர்க்கக்கூடாது. அடுத்து வரும் கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நம் பள்ளியில் சேர இருக்கும் புதிய மாணவர்களின் விவரங்களை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல செலக்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் அந்த மாணவர் வந்து எங்கேருந்து நம்ம பள்ளிக்கு வந்து சேர வராரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதாவது students from anganwadi, private schools, other state or country என direct admission for new entry. இப்போ இந்த மாணவர் வந்து அங்கன்வாடியிலேருந்து வர்றது, அதனால் அங்கன்வாடி அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது name of the student in English, அந்த மாணவருடைய பெயரை வந்து ஆங்கிலத்தில் நம்ம டைப் பண்ணணும். அடுத்து அந்த மாணவருடைய பிறந்த தேதியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த பாக்ஸில் வந்து டச் பண்ணுங்கள். இப்போ முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற வருடத்தை டச் பண்ணுங்கள். இல்லை அந்த மாணவருடைய பிறந்த வருடம், அந்த வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது மாதத்தை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ மாதத்தை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் நாளை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ எல்லாமே தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் செட் அப்படின்றத கொடுங்க. இப்போ டேட்டா பர்த்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கடுத்தது ஜெண்டர், அந்த மாணவருடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணணும். இந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து மேல் ஆர் ஃபீமேல், இதில் ஃபீமேல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ரிலேஷன், இப்போ அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் அந்த மாணவருடைய ஃபாதர், மதர் அல்லது கார்டியன், இந்த மூணு பேரில் ஏதாவது ஒன்றை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நான் ஃபாதரை செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து நேம் ஆஃப் the father, அந்த ஃபாதருடைய நேமை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவருடைய கம்யூனிட்டியை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு வந்து செலக்ட் கம்யூனிட்டி அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கம்யூனிட்டியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து செலக்ட் the applied classes, அதாவது இதில் நம்ம பள்ளியில் அந்த மாணவர் எந்த வகுப்பில் சேர்றாரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது மொபைல் நம்பர், இப்போ அந்த மாணவருடைய மொபைல் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது student Aadhaar number if available. இப்போ அந்த மாணவருக்கு ஆதார் நம்பர் இருந்துச்சுன்னா பதிவு பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தகவல்களுக்கும் இறுதியில் பார்த்தீங்கன்னா சிகப்பு ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அந்த தகவலெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பதிவு செய்யணும். அனைத்து தகவலுமே நீங்கள் பதிவு செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இது போன்று புதிய மாணவர்களின் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் பதிவு செஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது ஏற்கனவே நம் பள்ளியில் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி சில மாணவர்களை நம்ம சேர்த்திருப்போம். அந்த மாணவர்களுக்கு மேலும் இரண்டு புதிய தகவல்களை பதிவு செய்யணும். அதை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பேக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பூமிகா அப்படின்ற ஒரு பொண்ணை நான் வந்து எங்கள் ஸ்கூலில் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அவர்களுக்கு புதிய தகவலை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வந்தீங்கன்னா கடைசியாக க்ரீன் கலரில் பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், செலக்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை தான் நீங்கள் புதிதாக தேர்வு செய்யணும். இப்போ அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அந்த மாணவர் வந்து எங்கேருந்து நம்ம பள்ளியில் வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நான் அங்கன்வாடி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது மேலும் மற்றொரு தகவல் என்ன அப்படின்னா அந்த மாணவருடைய தொலைபேசி எண்ணை பதிவு செய்யணும். அது வந்து கடைசியாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இப்போ இறுதியாக பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல அந்த மாணவருடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பதிவு செஞ்ச மாணவர்களுக்கு செலக்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றதுல அந்த மாணவர்கள் வந்து எங்கேருந்து நம்ம பள்ளிக்கு வந்தாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய தொலைபேசி எண். இந்த இரண்டு புதிய தகவல்களையும் நம்ம பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்றத கொடுங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. ஏற்கனவே பதிவு செஞ்ச மாணவர்களுக்கு இந்த இரண்டு புதிய தகவல்களையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.